தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. Bangladesh தேர்தல் முடிவு ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிச்சுங்க. இதில் நாமெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பெரிய கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காப்புல. அதுவும் சடனாக கம்பேக்கை கொடுத்தாரு. எலெக்ஷன்லேயும் அவங்க அம்மா விட்ட இடத்த பையன் பிடிச்சிட்டாருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Bangladesh பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன், இதில் எலிஜிபிள் ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ஏழு மில்லியன் பேர். இதில் ஐந்து மில்லியன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸு. ஸோ Bangladesh இல் இந்த யூத்தோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருக்குன்றது ரீசெண்ட் டைமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக அந்த நாட்டை கட்டி எழுப்பணுன்றதில் அவங்க அவ்வளோ கனவோடு இருக்காங்க, லிட்டரலாக தெரிஞ்சுது. பார்லிமெண்ட்ரி சீட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இதில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இடங்களுக்கான தேர்தலாக இந்த முறை நடந்திருக்கு. ஒன்று ஏன் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேண்டிடேட் இறந்துட்டாப்லங்க. ஸோ அதனால தான் அந்த ஒரு இடம் மட்டும் காலியாக இருக்குது. செக்யூரிட்டி பர்சனல், அதாவது இந்த தேர்தல் பணிக்காக நாடு முழுக்க தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த அந்த செக்யூரிட்டி பர்சனோட எண்ணிக்கை மட்டும் ஒன்பது லட்சம் பேர். ஸோ Bangladesh இல் கரெக்டாக ஒரு தேர்தல் நடக்கணும்னு இந்திய அரசு எதிர்பார்த்துச்சுல, அது இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு லிட்டரலாக. ஹசீனா, ஷேக் ஹசீனா, Bangladesh ஓட முன்னாள் பிரைம் மினிஸ்டர், இவங்களை நாட்டை விட்டு துரத்தணும் பிற்பாடு நடந்திருக்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இதுதான். அதோட அந்த ஜென்சி ப்ரொட்டஸ்ட் இருக்கு பாருங்க, ஹசீனா டார்கெட் பண்ணியே நிறைய விஷயம் நடந்துச்சு பாருங்க. அந்த போராட்டத்துக்கு அப்புறம் நடந்த முதல் தேர்தலும் இப்போதான் முடிஞ்சிருக்கு. இந்த அவாமி லீக் இருக்குல்ல, ஹசீனாவோட பார்ட்டி, கிட்டத்தட்ட முப்பது வருஷங்கள்ல முத முறையா அந்த அவாமி லீக் பார்ட்டியோட போட் சிம்பிள் இல்லாம இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு சின்னம், எவ்வளோ பெரிய கட்சி அந்த நாட்டை ஆண்டவங்க, ஆனால் அவங்க சின்னம் இல்லாமல் தேர்தல் நடந்திருக்கு. இந்த நசீர் உதீன் இவர் தான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனருங்க. இவர் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல, ஏங்க இந்த தேர்தலை பற்றி சொல்லணும் அப்படின்னா நியூட்ரலாகவும் கிரெடிபிளாகவும் நடந்து முடிஞ்சிருக்கிறதா அவர் சொல்லியிருந்தார். ஸோ இந்த வாக்குப்பதிவுகளை ஃபுல்லாக என்ற வேலை எப்போ நடக்க போகுதுன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தால நடந்துருச்சு. கிட்டத்தட்ட முடிவுக்கே வந்துருச்சுன்னு சொல்லலாம். இன்னும் சில நிமிஷங்களில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியே வந்துடும். என்னன்னா இந்த எலெக்ஷன்ல மூன்று கட்சிகளுக்கு மத்தியில தான் பெரிய போட்டி நடவுச்சு. அவாமி லீக் தடை பண்ணப்பட்டிருக்கிறதுனால ஹசீனாவோட அந்த பார்ட்டி இந்த வாட்டி கம்ப்ளீட் பண்ண முடியலையா. இதை தாண்டி B N P, Bangladesh Nationalist Party, J E I அப்படின்னு சொல்லக்கூடிய ஜமாத்தி இஸ்லாமி, அண்ட் யூத் சென்ட்ரிக்கான என்சிபி, அதாவது நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி. இந்த மூன்று கட்சிகள் தான் போட்டி ஓடிட்டு இருந்துச்சு பயங்கரமா. அதிலும் அந்த ஜேஇஐன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட கூட்டணி கட்சிகள் அமோகம் அந்த ஒரு பார்ட்டிக்குள்ள வராங்க. பதினோரு பேர் கிட்ட வராங்க கூட்டணி கூட்டணின்னு. இந்த முறை பெருசாக அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு பல பேர் கன்சிடர் பண்ணாங்க. ஆனால் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தது பிஎன்பிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எலெக்ஷன் முடிவுகளும் அதைத்தான் சொல்லுது. tarique rahman இருக்கார்ல, பிஎன்பியோட சேர்மேன், இவர் ரெண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு ரெண்டுத்திலுமே ஜெயிச்சிருக்காப்ல. Dhaka seventeen and Bogra six. இதில் தாரிக்கோட அம்மா இருக்காங்களா, இந்த கலிதா ஜியா, இவங்க விட்ட இடத்த அந்த தொகுதியை பையன் பிடிச்சிட்டாருங்க. எவ்வளோ நாட்கள் கழிச்சு நடந்திருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு தசாப்தத்துக்கு பிற்பாடு எந்த ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா அரசியல். ஷேக் ஹசீனா வேர்சஸ் கலிதா ஜியா, இப்படிதான் இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். Bangladesh ஓட ராணிக்கள்னு அழைக்கப்பட்டாங்க ரெண்டு பேருமே. அப்படி போட்டி போடுவாங்க. தமிழ்நாட்டில் எப்படி திமுக அதிமுகன்ற மாதிரி இருக்கு, இதே மாதிரி Bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ஹசீனானா இன்னொரு பக்கம் கலிதா. கலிதாவோட பையன் தான் இந்த tarique rahman. இப்போ ஹசீனா அந்த நாட்டில் எலெக்ஷன்ல கான்ட்ரிபியூட்டே பண்ண முடியாது, அவங்க இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. ஸோ அவங்க கட்சி இல்லாமல் தான் எலெக்ஷன் வாட்டி போயிருக்கு ஃபுல்லாக. ஸோ கலிதா இருந்திருந்தா ஹசீனா எதிர்த்திருப்பாங்க, ஹசீனாவே இப்போ இல்லை. ஸோ கலிதாவுக்கு சார்பாக வேற யார் வந்து களமிறங்க முடியும்? நம்ம tarique rahman வந்தாப்புல வென்றாப்புலங்க, ஜெயிச்சிட்டாப்புல. தாக்கா செவன்டீன் இந்த தொகுதியில ரஹ்மான் பெற்ற ஓட்டுகளோட எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டாயிரத்து அறுநூற்று தொண்ணூற்று ஒன்பது. இவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜேஇஐயோட கலீது அறுபத்தி எட்டாயிரத்து முந்நூறு ஓட்டுகளை பெற்றாப்புல. ஸோ மார்ஜின் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து முந்நூற்று தொண்ணூற்று ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல ரஹ்மான் ஜெயிச்சிருக்காரு. அவரோட அம்மா சார்ந்து ஒரு பெரிய நினைவே கண்டிப்பாக அவருக்கு அந்த நேரத்தில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க விட்ட இடத்த இவர் பிடிச்சிருக்கிறது. பிஎன்பி டூ தேர்டு மெஜாரிட்டி. இப்போ வெளியே இருக்க தேர்தல் முடிவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா டூ தேர்டு மெஜாரிட்டி, கிட்டத்தட்ட நூற்று இருபத்தி நான்கு தொகுதிகளில் ஜெயிச்சிட்டாங்க. இன்னொரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க. இதெல்லாம் அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. மெஜாரிட்டிக்கு தேவையான இடம் இருக்குல்ல, அதை தாண்டியே போக ஆரம்பிச்சிட்டாங்க பிஎன்பி. தனிப்பெருங்கட்சியா இப்போ Bangladesh இல் உருவெடுக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த பிஎன்பி. புதிய அரசை ஃபார்ம் பண்ணுறதுக்கு இதை விட வேற என்ன வேணும்? நம்பர்ஸ் கிடைச்சிச்சு. இந்த எலெக்ஷன் கமிஷன் இருக்குல்ல, அவங்க ஒரு சில தொகுதிகள் சார்ந்து தேர்தல் முடிவுகளை மட்டும் இப்போதைக்கு வெளியிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷேர்பூர் டூ, அப்புறம் சிட்டகுங் டூ, அப்புறம் சிட்டகுங் ஃபோர். என்ன காரணம்னா கோர்ட் கேசஸ் இப்போ பெண்டிங்கில் இருக்குப்பா, அது ஃபுல்லாக முடிஞ்சிட்டோம். இந்த வாக்குப்பதிவு அந்த இந்த சமாச்சாரம்லாம் சார்ந்து அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டை பற்றி பேசுகிற அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமையே பிஎன்பி டாப்பில் நிற்குது. இப்போ உலகத் தலைவர்கள் எல்லாரும் இப்போ உற்று நோக்கிறது ரஹ்மானை தான், tarique rahman தான். அதுலேயும் குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக வாழ்த்து பதிவு பண்ணிட்டார். இன்ஃபேக்ட் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வரல, எலெக்ஷன் கமிஷன் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுக்கல. அதுக்கு முன்னாடியே ஒரு வாழ்த்து பதிவு பண்ணியிருக்காருன்னா யோசிச்சு பாருங்க, Bangladesh நம்ம நாட்டோட அண்டை நாடுகள் பட்டியலில் எவ்வளோ முக்கியமான ரோலை ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு. நம்மளால பிறந்த நாடு தானே அது அந்த Bangladesh.
என்னோட வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக நான் பதிவு பண்ணிக்கிறேன் இந்த மிகப்பெரிய வெற்றிக்காக அப்படின்ட்டு பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்தியிருக்காங்க. இந்தியா Bangladesh-க்கு எப்பவுமே சப்போர்ட்டாக நிற்கும், இதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் உங்களுக்கு ஆதரவு வழங்குவோம். நாங்கள் Bangladesh-இல் எதிர்பார்க்கறது ஜனநாயகம் மட்டும்தான், அது இருந்தாலே போதும், கண்டிப்பாக நாங்கள் ஆதரவு வழங்குவோம். இந்த வெற்றி இருக்குல்ல, இதன் மூலமாக ஒட்டுமொத்த Bangladesh பீப்புளும் உங்களை எவ்வளோ நம்புறாங்க அப்படின்ற விஷயம் தெளிவாக தெரியுது Tarique Rahman P M Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, காங்கிரஸோட தலைவர் இருக்கார்ல மல்லிகார்ஜுன கார்கே, அவரும் Tarique Rahman-ஐ நோக்கி வாழ்த்தை பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷேபாஸ் ஷெரீஃப் மூக்கு வேர்க்காமையா இருக்கும். இப்போ ரீசெண்டாக கிரிக்கெட்டில் ஏதோ எண்ணிக்கை இல்லாத மகராசனா இப்போ வந்து Bangladesh-க்கு நாங்கள் தான் எப்போவுமே எங்களோட நட்பு நாடு அது, எங்களோட சகோதர நாடு அதுன்னு சொல்கிறாங்களே. ஆனால் நிறைய நாடுகளை முதுகில் குத்துன பாகிஸ்தான் Bangladesh-உம் குத்திக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இந்தியா முந்திக்கிச்சேன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் போட்டிருக்காப்புல. நான் தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன்ப்பா, Tarique Rahman கூட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணுறதுக்காக தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாப்புல. பேரை வச்சு சரி நம்மளால தானே, அதனால் நம்ம கூட தான் நிற்பார் அப்படின்னு ஷேபாஸ் ஷெரீஃப் கணக்கு போட்டுட்டு இருக்காப்புல. ஆனால் Tarique Rahman-க்கு நல்லாவே தெரியும் இந்த விஷயங்கள், நம்ம கிட்ட எதுக்காக இவர் வரார் அப்படின்ட்டு. அந்த மனுஷனை புரியாமல் இருக்கும். இப்போ Bangladesh-இல் B N P party மெம்பர்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்க பொதுமக்களாக இருக்கட்டும், கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க Tarique Rahman-ஓட வெற்றியை. இந்த பிஎன்பியோட செக்ரட்டரி ஜெனரலான மிர்சா ஃபக்ருல் அல்மாங்கிர் இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காப்புல, ஏங்க எலெக்ஷன் கமிஷன் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணதோ இல்லையோ, கண் கூட பார்த்துட்டீங்களே, நம்ம தான் ஜெயிச்சிட்டோம். இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சது மூலமாக நமக்கு நிறைய பொறுப்புகள் கூடி இருக்கு, நிறையங்க, ஒன்று ரெண்டுல நிறைய. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க விரும்புறேன்னு சொல்றாரு ஒரு விஷயத்த. இந்த ஹசீனா இந்த எலெக்ஷன்ல கிடையாது, ஆனால் ஹசீனாவால தான் இந்த ஜேஇஐ இருக்குல்ல, இந்த அமைப்பு கட்சியாக மாறுது. கட்சியாக மாறி அரசியலை தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு வந்தாங்க. இப்போ கூட தேர்தலில் நம்மளை எதிர்த்து போட்டி போட்டாங்க, நாற்பது இடங்களை நம்ம மட்டும் தான் அவங்க பேர் அடிபட்டுச்சு, மற்றபடி பெருசாக சோபிக்க முடியல. இந்த ஜேஇஐ இந்த அளவுக்கு மேலே வரதுக்கு காரணமே ஹசீனா தான் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போ சுமத்திருக்காப்புல. அது மட்டும் கிடையாது, எப்பப்பெல்லாம் ஜனநாயகம் சப்ரஸ் பண்ணப்படுதோ அப்பப்பெல்லாம் இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அதெல்லாம் தலை தூக்கும். அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஃபோர்ஸ் தான் இந்த ஜேஇஐன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காப்புல. இது கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பிஎன்பி எடுத்துருச்சு அப்படின்றத உலகம் முழுக்க பிரகடனப்படுத்துற மாதிரி தான் இந்த இவரோட பதில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, பிஎன்பியோட முக்கியமான தலைவர்களும் இந்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த படலமும் இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பிஎன்பியோட சீனியர் லீடரான அமீர் கஸ்ரு மஹமூத் சௌத்ரி இவர் என்னென்ன சொல்றாப்புல, ஏங்க நம்ம ஜெயிச்சிட்டோம் ஓகே ரைட்டு, ஆனால் இப்போதைக்கு நமக்கு இருக்க பெரிய எய்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா Bangladesh-ஐ திரும்ப கட்டமைக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு தசாப்தமாக நம்ம பார்த்துட்டோம்ல எவ்வளோ அல்லல் பட்டிருக்கோம் Bangladesh-லாம் சொல்லிட்டு, அது எல்லா பிரச்சனையிலேருந்து நாட்டை நம்ம மீட்டு கொண்டு வரணும். இதில் நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது டெமோக்ராட்டிக்கான சில விஷயங்களை நம்ம பண்ணணும். அது கூடவே ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, அது உதவியோடு நம்ம மேலே வரணும். இதுதான் நம்மளுக்கு டாப் ப்ரையாரிட்டியாக இருந்துகிட்டு இருக்கு. ஸ்டெபிலிட்டி அண்ட் பீஸ், இதுதான் நமக்கான பிரதான நோக்கங்க. அதை நோக்கி நாம பயணிப்போன்னு அவர் வேற ஒரு சூழல் வைக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. இன்னொரு பக்கம் இவரோட ஸ்பீச்சை கேட்க தான் பல பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, Tarique Rahman என்னென்ன சொல்ல போறார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிஎன்பி இருக்குல்ல, கிட்டத்தட்ட பதினேழு வருஷங்களுக்கு பிற்பாடு Bangladesh இல் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ல. ஆனால் இந்த இன்பிட்வீன் காலகட்டத்தில் இவர் Bangladesh லேயே இல்லை. அதான் இங்கே ஹைலைட்டு. இப்படி இல்லாத ஒரு மனுஷன் திடீர்னு லண்டன்லேருந்து கிளம்பி வந்தாப்புல, எலெக்ஷனை ஜெயிச்சிட்டாப்புல, உலக நாடுகளை திரும்பி பார்க்க வச்சிட்டாப்புல. யார் இந்த tarique rahman? எதுக்காக Bangladesh விட்டு வெளியே போனாப்புல? எதுக்கு லண்டன்ல தஞ்சம் அடையணும்? இவர் போனதுக்கும் ஷேக் ஹசீனாவுக்கும் என்ன தொடர்பு? அம்மா மேல இருக்க கோபத்தை பையன் மேல ஷேக் ஹசீனா காட்டினாங்களா? இப்படி ஆயிரத்தி எட்டு குழப்பங்கள் மனசுல இருக்கும்ல, அது எல்லாத்தையும் முழுக்க முழுக்க இந்த தொகுப்புல பார்க்க போறீங்க. பாருங்க, கிளியர் கட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். tarique rahman இப்போதைக்கு டாக் ஆஃப் the வேர்ல்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பர்சன் தான். இந்த பர்சன் தான் ஹசீனாவோட முக்கியமான எதிரி வேற. நல்லா ஞாபகம் வச்சுங்க மக்களே, மிகப்பெரிய எதிரி இவருக்கு ஹசீனா பொறுத்த வரைக்கும். இவரோட bnp அப்படின்ற பார்ட்டி ஒன்று, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டிங்க. இந்த பார்ட்டியோட இப்போதைய தலைவர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பர்சன் தான். இவர் கிட்டத்தட்ட பதினேழு வருஷங்களுக்கு பிற்பாடு Bangladesh க்கு வந்திருக்காரு. இப்போ இவர் வந்திருக்கிறது இந்திய அரசு எப்படி அப்ரோச் பண்ண போறாங்கன்றதான் பெரிய கேள்வியா இருந்துச்சு. நம்ம கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஏங்க, நாங்கள் எதிர்பார்க்கறது Bangladesh இல் ஒரு நல்ல தேர்தலை தான். எந்த விதமான முறைகேடும் இல்லாமல் ஒரு நல்ல தேர்தல் எதிர்பார்க்குறோம். அதுக்கு இந்திய அரசு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ப்ரோ, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு இவருன்னு அவ்வளோ பெரிய பர்சன் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸான பர்சன் தாங்க. போக போக உங்களுக்கே புரியும் எதுக்காக இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இவர் Bangladesh குள்ளே வந்தாரா பதினேழு வருஷத்துக்கு பிற்பாடு வந்தது என்ன வரவேற்புன்றீங்க. மக்கள்லாம் சாரசாரியாக ஒன்று சேர்ந்து இவர் அந்த அளவுக்கு வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட் ஷோ, இவர் வந்து இறங்குனதுமே ரோட் ஷோ ஆரம்பிச்சிட்டாரு. சாலை முழுக்க மக்கள் தான். எங்கே பார்த்தாலும் இவரோட பார்ட்டி ஃபிளாக் இருக்குல்ல, அதை தான் எல்லாருமே எடுத்து அதை காண்பிச்சபடியே இருந்தாங்க. தாக்கா முழுக்க அப்படிதான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இவருக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு கிடைக்க இவர் மட்டும் காரணம் இல்லை, அவரோட அப்பாவும் தான். அவரோட அப்பா யார் தெரியுமா? Bangladesh ஐ இதுக்கு முன்னாடி ஆண்ட பிரசிடென்ட், அதிபர், ஓகேவா? அவரோட பையன் தான் இவர். அவர் பேர் ஜியாவுர் ரஹ்மான்னு சொல்லுவாங்க. யார்? இவரோட அப்பா பேர். நைன்டீன் செவன்டி செவனில் ஆரம்பிச்சு நைன்டீன் எயிட்டி ஒன் வரைக்கும் அவர் தான் Bangladesh ஐ பிரசிடென்ட்டாக ஆண்டுகிட்டு இருந்தார். இவர் தான் அந்த bnp party இருக்குல்ல, அதை நிறுவனதும். அப்பேற்பட்ட ஒரு தலைவராக இருக்காரு இவரோட அப்பா. அவர் தவறிட்டாருங்க அப்பவே. அவரோட அந்த நினைவிடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நேரில் போயிருக்காரு. மொதல் வேலையாக இவர் பங்களாதேஷ் வந்ததும் ரோட் ஷோ முடிச்ச கையோடு அவரோட அப்பாவோட அந்த நினைவிடம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அங்கே சில அஞ்சலிலாம் செலுத்தி முடிச்ச பிற்பாடு தான் அடுத்த வேலையை ஆரம்பிச்சாரு. இவரோட அப்பா முன்னாள் அதிபர்னு சொன்னா, இவரோட அம்மா யார் தெரியுமா? Bangladesh ஓட மொத பிரைம் மினிஸ்டர், எப்படி முதல் பெண் பிரதம மந்திரி இவரோட அம்மா. அவங்க பேரு கலிதா ஜியா. ஸோ அப்பா எந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்கு, அம்மாக்கு எந்த அளவு அரசியல் செல்வாக்கு பாருங்க. அப்பேற்பட்ட பேரண்ட்ஸுக்கு பிறந்தவர் தான் இந்த டாரிக் அவர்கள். இவர் Bangladesh க்கு வந்து என்னென்ன பண்ணார்னு சொன்னல, இதுல நீட்சியா இன்னொரு விஷயமா பண்ணாப்ல. ஒஸ்மான் ஹாதி, யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த ஒரு பர்சன் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் தான் பங்களாதேஷ் பத்தி எரிய ஆரம்பிச்சது. அப்பேற்பட்ட ஹாதியோட அந்த புதைக்கப்பட்ட இடம் இருக்குல்ல, அந்த கிரேவ் சைட்டுக்கு நேரில் போனாருங்க. ஸோ இதுலேருந்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம் இந்தியன் கவர்மெண்ட் இவரை எந்த அளவுக்கு கீனாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நினைவிடத்துக்கு போயிட்டு ஹாதிக்கு அஞ்சலி செலுத்தினாப்புல. அதுக்கப்புறம் ஹாதியோட சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களே, இதுக்கப்புறம் அந்த சப்போர்ட் முழுக்க எந்த பக்கம் திரும்ப போகுது? எஸ், எக்ஸாக்ட்லி தாரிக்கோட பக்கம் தான் திரும்ப போகுது.
Tariq எதுக்காக பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் Bangladesh வரணும், அங்கேயே இருந்திருக்கலாமே, அதிபரோட புள்ளெல்லாம் சொல்கிறீங்க எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் இந்த ஹசீனா அவர்களோட அவாமி லீக் பார்ட்டி இருக்குல்ல, பெரிய வெற்றியை பதிவு பண்ணுறாங்க Bangladesh இல். எந்த அளவுக்குன்னா அவங்க ஆட்சியை ஃபுல்லாக இதுக்கப்புறம் நிர்வகிக்க போகிறாங்க. அவங்க யாரை நினைச்சாலும் அவங்கள என்ன வேணாலும் பண்ண முடியும், அந்த அளவுக்கு பவரில் மேலே உக்காந்துட்டாங்க. இதில் தாரிக்கு சரியான பயம், பயங்கர பயம். ஆஹா, இங்கேருந்து நம்ம கதையை முடிச்சிருவாங்க, இங்கே இருக்க அஃபிஷியல்ஸை வச்சு நம்மளை டார்ச்சர் பண்ணி கதையை முடிச்சிருவாங்க, நம்ம உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் எக்ஸைல்னு சொல்லுவாங்க, அதாவது தன்னைத்தானே நாடு கடத்திக்கிறது. எங்க லண்டனுக்கு போயிட்டாப்புல அந்த டைம்லேயே இவர் மேலே எண்பத்தி நாலு கேசஸுங்க. ஸோ அவர் மட்டும் Bangladesh இல் இருந்திருந்தா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதில் கரப்ஷன், பிரைபரி, மணி லாண்ட்ரிங், அப்புறம் illegal acquisition of wealth, grenade அட்டாக்ஸ்னு இன்னும் எண்ணற்ற வழக்குகள் அந்த ஒரு பர்சன் மேலே. இவ்வளோ வழக்குகள் போடப்பட்டுச்சா இதை பற்றிலாம் பிஎன்பி என்ன தெரியுமா சொல்லிச்சு? அதான் அந்த நபரோட பார்ட்டி. ஏங்க இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக பொய்யான குற்றச்சாட்டுகள் அடுக்கியிருக்காங்க, எங்களை பழியவனும் காண்டுங்க, அதனால தான் ஹசீனா கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு அப்படிலாம் பேசியிருந்தாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் அவாமி லீக் கவர்மெண்ட் என்ன ஆச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுதா. அதுக்கப்புறம் தான் ஷேக் ஹசீனா இந்தியா வந்து தஞ்சம் புகுந்தாங்க. இந்த கோர்ட் என்ன பண்ணிடுச்சு, சரி ஹசீனாவே இங்கே இல்லை, தாரிக் இதுக்கப்புறம் நாம் எதுவுமே ரிலீஃப் பண்ணாமல் இருந்தால் சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு தாரிக் மேலே என்னென்ன குற்றச்சாட்டுகள் வழக்குகள்லாம் இதுக்கு முன்னாடி பதிவு பண்ணப்பட்டுச்சோ எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவருக்கு விதிக்கப்பட்டிருந்த சென்டென்ஸ் இருக்குல்ல, அதை குவாஷே பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு Bangladesh இல் பல பேரும் தாரிக் பக்கம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இனிமே Bangladesh இடைக்கால தலைவர்ன்ற பொறுப்பில் ஒருத்தர் இருந்தார்ல, முகமது யூனஸ், யூனஸோட தொல்லை இனிமே இல்லை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.